காவேரி கிட்ட வந்து வெண்ணிலா ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. எனக்கு தான் விஜய் ஒழுங்கா நீ டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிரு, அதுதான் உனக்கு நல்லது, எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சா பண்ணிப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரியும் பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட வந்து இந்த விஷயங்கள்லாம் காவேரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி கா வெண்ணிலா வந்து என்கிட்ட பேசிட்டு போகிறா, எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்ட்டு. உடனே சொல்லி ஃபீல் பண்ணுறதுக்கப்புறமா நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு, அவள் அவ்வளோ பேசுகிறாளா, அவளுக்கு அவ்வளோ திமிரு வந்துருச்சா, நானும் வந்து ரொம்ப பொறுமையாக போயிட்டுருக்கேன், இனிமே பாரு என்ன நடக்குதுன்னு, இதுக்காக நீ ஒன்றும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க கா இருக்காத காவேரி, உனக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல, நான் பார்த்துக்கிறேன் என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே என்ன விஜய் ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு தாத்தா கேட்கும்போது, தாத்தா இந்த மாதிரி காவேரியை பார்த்து வெண்ணிலா வந்து பேசியிருக்கா அப்படின்னு நினச்சி அவளாக இப்படி பேசினா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே விஜய், இவ இந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருக்குது விஜய், சரி நீ இதை எடுத்து ஒரி பண்ணிக்காத விடு, அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல இப்போ வெண்ணிலாவை பார்த்துட்டு போயிட்டு கத்துறாரு விஜய். ஒன்று நினச்சா எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது, கேவலமாக இருக்குது, போயிட்டு காவேரி கிட்ட எதுக்காக வந்து நீ இதெல்லாம் வந்து சொன்ன, உனக்கும் எனக்கும் கல்யாணம் அப்படின்னு கனவுல கூட அதெல்லாம் நினைக்காது, இந்த ஜென்மத்தில் இல்லை எப்போவுமே எனக்கு காவேரி மட்டும்தான் பொண்டாட்டி, நீ அந்த இடத்த உன்னால் உன்னால் நிரப்பவே முடியாது அப்படின்னு உடனே காவேரியை பற்றி ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க வெண்ணிலா. இன்னொரு வார்த்தை வந்து நீ பேசுனேன்னு வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாரு விஜய் கையை ஓங்கி. அவ்வளோதான் சொல்லிட்டேன், ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிரு அப்படின்னு கத்துறாரு நம்ம விஜய். இப்போ வந்து நம்ம வெண்ணிலா சொல்கிறாங்க, ஓ அந்தளவுக்கு ஆயிடுச்சா, மற்றவங்களுக்காக என்னை கொலை பண்ணுற அளவுக்கு என்னை அடிக்கிற அளவுக்கு ஓங்கிட்டியா, இதுக்கப்புறம் என்ன விஜய் இருக்குது, ஆனால் ஒன்று விஜய் கண்டிப்பாக ஒன்று தான் கல்யாணம் பண்ணுவேன், இப்போயும் வந்து அந்த அதுலேருந்து வந்து எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது அப்படின்னோடனே உன்கிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது, முதல்ல என் கண்ணு முன்னாடி நிற்காத போயிடுன்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா ஃபோன் பண்ணி விஜய் மிரட்டுறாங்க, நீ இப்போ வரல அப்படின்னா உடனே செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துக்கு போகிறாரு விஜய். போகும்போதே தாத்தா சொல்கிறாரு, பார்த்துக்கோ ஏதாவது பிரச்சனை வந்துடாம விஜய் அப்படின்னு, நான் பார்த்துக்கிறேன் தாத்தான்னு சொல்லிட்டு தான் போகிறாரு. அங்கே போனோன்னு தான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி ரெடியாக இருக்காங்க. அப்போது கல்யாண பொண்ணு மாதிரி வெண்ணிலா ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் வந்து பார்த்துட்டு, ஓஹோ இதான் விஷயமா, கல்யாணத்துக்கோ ரெடி ஆகிட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் விஜய் என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வெண்ணிலா. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சட்டப்படி நான் ஃபேஸ் பண்ண வந்து தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த இடத்துக்கு போலீஸ் வராங்க. அன்பரசு வந்து சொல்கிறாங்க, விஜய் சொல்லித்தான் நான் வந்து வெண்ணிலோட அம்மாவையும் அப்பாவையும் ஆக்சிடென்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்து கத்துறாரு, ஹோ என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு கேவலமாக நீ இறங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, எந்த சட்டப்படி இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படி ஒரு பழைய தூக்கி என் மேலே போட்டு அப்படின்னு விஜய் அன்பரசை பார்த்து கத்துறாரு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.